ஒரு அழகான கிராமத்தில் லட்சுமின்றவங்க வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ரெண்டுமே ட்வின்ஸ். கண்ணா, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இட்லியும் தோசையும் இருக்குது. தோசை மூணு இருக்குது, இட்லி ரெண்டு இருக்குது. யார் தோசை சாப்பிட்றது, யார் இட்லி சாப்பிட்றது, நீங்களே சொல்லுங்கள். அம்மா, அண்ணனுக்கு தான் தோசை ரொம்ப பிடிக்கும்ல, அண்ணனே அந்த தோசை எடுத்துக்கட்டுமா? நான் இட்லியே சாப்பிட்டுக்கிறேன். இப்படி தான் நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கணும், சரியா? சில காலங்கள் அப்படியே போச்சு. ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா
கண்ணா, நீங்கள் அழுவாதீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அப்படின்னு அவங்க மாமா அவங்க ரெண்டு பசங்களையும் பெரிய பையனாக்குறாங்க.
தம்பி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ சொத்து பிரித்து வைக்கணும். யார் இந்த நிலத்தை எடுத்துக்கிறதுன்னு சொல்லுங்க. ஒரு நிலம் நல்ல நிலமா இருக்கு, ஒரு நிலம் கரெக்டு நிலமா இருக்கு.
மாமா, அந்த நல்ல நிலத்தை அண்ணனுக்கே கொடுத்துருங்க. நானே இந்த கரட்டு நிலத்தை வச்சுக்கிறேன். அண்ணன் நல்லா பொழைச்சா எனக்கு நாளைக்கு உதவி செய்வான்ல. அம்மாவும் விட்டு கொடுக்க சொன்னாங்க.
சோமு, உன் தம்பி உனக்கு எதா இருந்தாலும் விட்டு கொடுக்குறான். அதனால நீ அவனை நல்லா பார்த்துக்கணும், சரியா? அவன் கஷ்டத்தில் வாடும்போது அவனை தவிக்க விட்டுறாத, சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா.
அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தான் அதுக்கப்புறம் அவன் தம்பியை பார்க்க வரவே இல்லை. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவங்க அண்ணனோட நிலம் நல்லா பசுமையாக செல்வ செழிப்போட இருந்துச்சு. அவன் அதை வச்சு நிறைய பணம் சம்பாரிச்சிட்டான். ஆனால் அவனோட தம்பி நிலம் ரொம்ப காஞ்சு போய் மோசமாக இருந்துச்சு. எந்த செடி வச்சாலும் வளரவே இல்லை. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான்
நம்ம நிலத்துல மட்டும் எதுவுமே அறுவடையாக மாட்டேங்குது. அண்ணன்ட்ட உதவி கேட்போம் போய்.
அப்படின்னு அவன் அண்ணன்கிட்ட கிளம்பிட்டான்.
அண்ணே, என் நிலத்துல என்ன வச்சாலும் வரவே மாட்டேங்குதுண்ணே. எனக்கு ஏதாவது பண உதவி பண்ணுனே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே.
உனக்கு தான் ஒரு தனியா நிலம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வச்சு நீ பொழைச்சுக்கோ. எனக்கு கொடுத்த நிலத்துல நான் பொழைச்சுக்கிட்டேன். உன் திறமைய வச்சு அது மாதிரி நீயும் பொழைச்சுக்கோ. என்கிட்ட எல்லாம் உதவி கேட்காத.
அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிட்டான் அவங்க அண்ணன். அவன் தம்பியும் ரொம்ப சோகத்தோட போனான்.
அம்மா, நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நான் கேட்டேன்ல. அண்ணனுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேம்மா. ஆனால் அவன் எனக்கு ஒரு உதவி கூட பண்ணலம்மா. என்னம்மா வாழ்க்கை இது
அப்படின்னு அவங்க அம்மாவை நினச்சி புலம்பிட்டே போனான். அப்படியே கொஞ்ச நேரத்தில் அவன் கண்ணசந்தான்.
இப்போ அவங்க அம்மா பேயா வந்தாங்க அந்த இடத்துக்கு. என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், நான் தான் அவன்கிட்ட தெரியாம அண்ணன்கிட்ட விட்டு கொடுத்து போன்னு சொன்னேன். இப்போ அவன் ரொம்ப கஷ்டத்துல படுத்திருக்கிறான் அப்படின்னு புலம்பிட்டே அவன் தம்பியோட நிலத்தை பார்க்க போனான். அவ தன்னோட மந்திரத்தால அங்க சொரக்காய் கொடி தோட்டம் வச்சா. இதை வச்சாச்சும் பையன் பொழைச்சிக்கிட்டும்னு நினச்சி அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான்.
ஐயோ, மணி ஆயிடுச்சா? இன்னும் நான் கிளம்பாம இருக்கிறேனே. அட, நம்ம தோட்டமா இப்படி இருக்கு? என்ன பூரா சொரக்காய் கொடியா இருக்கு?
அவன் சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு பெரிய சொரக்காய் எடுத்துட்டு வீட்டுக்கு போனான். அந்த சொரக்காய அறுத்துட்டு இருந்தான். பார்த்தா அந்த சொரக்காயில ஃபுல்லா தங்கம். அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். எப்படி இப்படி சொரக்காயில தங்கம் வந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அவன் தோட்டத்துல விளைஞ்ச எல்லா சொரக்காயும் அறுக்கும் போது தங்கமா கொட்டுச்சு. அந்த தங்கத்தெல்லாம் வெளிநாட்டுல வித்து அவன் பெரிய பணக்காரனா ஆயிட்டான்.